அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். சுவாதி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. நிதியில் சிறத்தன்மை காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கமுடைய நாளாக அமைஞ்சிருக்கு. சிறிய தொலைவிலான பயணம் மற்றும் சில மாற்றங்களின் காரணமாக உங்களுடைய தைரியத்தையும் உறுதியும் நீங்கள் இழக்க நேரிடலாம். குறித்த நேரத்திற்குள் கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பது சற்று கடினமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் தொடர்பாடலின் இடைவெளி காணப்படலாம். இது உறவின் சீரமைப்பை கெடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமை சீராகவோ அல்லது முறையாகவோ காணப்படாது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது இயலாது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சூடு அல்லது வெப்ப சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நேர்மறையான மாற்றங்கள் உங்களை மகிழ்ச்சியான மனநிலையில வைத்திருக்கும். தொழிலை பொறுத்தவரை சிறப்பானதாகவும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையில சிறத்தன்மை காணப்படும். அது மட்டும் இல்லாமல் நிதி சம்பந்தமான பயணம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். பண பற்றாக்குறையை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. தலைவலி அல்லது தொண்டை சம்பந்தமான வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதற்கு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் இன்று பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பயணத்தின் போது உங்களுக்கு பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழிலை நீங்கள் முறையாக பயன்படுத்த வேண்டியது நல்லது. இந்த காலகட்டத்தில் பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ள நேரிடலாம். இது உங்கள் துணையிடத்தில் பக்குவமான அணுகுமுறையை கையாள உதவும்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமாக காணப்படுவீங்க. இதனால் உங்களுக்கு திருப்தி ஏற்படும். உங்களுடைய இலக்குகளில் வெற்றி அடைவீங்க. உங்களின் திறமை காரணமாக பணிகளை செவ்வனே செய்து முடிப்பீங்க. உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய மனதில் உணர்ச்சிகரமான உணர்வுகள் காணப்படலாம். உங்கள் துணையுடனான உறவை இது வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு நன்றாக இருக்கக்கூடியதாகவும் உங்களால் வங்கியில் பணத்தை சேமித்து வைப்பதற்கு அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியின் காரணமாக நீங்கள் ஆற்றலுடனும் துடிப்புடனும் காணப்படுவீங்க. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வருங்காலத்திலும் முன்னேற்றத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். பணிகளை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு நோக்கமும் ஆற்றலும் குறைந்து காணப்படலாம். நட்பான அணுகுமுறையை நீங்கள் கையாள வேண்டும். பணப்புழக்கம் உங்களுக்கு சீராக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கூடுதல் செலவினங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. மன அழுத்தத்தின் காரணமாக கால்வலி மற்றும் முதுகு விறைப்பு போன்ற உபாதைகள் ஏற்படலாம். இனிய பாடல்கள் கேட்பதன் மூலம் உங்களை நீங்கள் உற்சாகமாக வைத்து கொள்ள முடியும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பணி சுமை அதிகமாக இருந்தாலுமே அதை நீங்கள் சரி கட்டி விடுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பகிர்ந்து கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். தொண்டை எரிச்சலுக்கான சாத்தியம் காணப்படுகிறது. குளுமையான உணவுகளை உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியை காண்பிப்பீங்க. நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணிகள் நல்ல முறையில் பயனுள்ளதாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீங்க. இது உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. போதிய அளவு பணம் காணப்படும். பயனுள்ள வகையில் நீங்கள் உங்களுடைய செயலுக்காக பணத்தை செலவு செய்யலாம். ஆரோக்கியம் சிறந்த முறையில் காணப்படுகிறது. சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பொறுமை சோதிக்கப்படும் என்றாலுமே மேற்கொண்டு திட்டமிடுவதற்கு நல்ல ஒரு நன்மைகள் உங்களுக்கு தருவதாக அமைஞ்சிருக்கு. பிரார்த்தனையில ஈடுபடுவதும் மந்திரங்கள் கேட்பதும் உங்களுக்கு அமைதியை ஏற்படுத்தும். சிறப்புடன் பணியாற்றுவீங்க. பதவி உயர்வு வடிவத்தில் பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
புரிந்துணர்வின் மூலம் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களின் அர்ப்பணிப்பான பணி காரணமாக மேலதிகாரிகளுடைய ஆதரவை நீங்கள் பெறலாம். இத்தகைய உற்சாகம் உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். இன்று முழு ஆரோக்கியத்துடனும் தைரியத்துடனும் நீங்கள் காணப்படலாம். உங்களுடைய பார்வை நேர்மறையானதாக காணப்படும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று பதவி உயர்வு வடிவத்தில் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகும். உங்கள் துணையிடத்தில் பிரச்சனைகளை தீர்க்க நீங்கள் கவனமான முறையில் பணியாற்ற வேண்டியதும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கவனமான முறையில் பணி செய்ய வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அனுகூலமான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நட்பான அணுகுமுறை நன்மையை ஏற்படுத்தும். தேவையற்ற செலவினங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். நடப்பவைகளை லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. அதிகமாக யோசிப்பதையும் மிகுந்த உணர்ச்சி வசப்படுதலையும் தவிர்க்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொறுமையாக இருக்க வேண்டியது உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நுண்ணுணர்வோடு காணப்படுவீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை பராமரிக்க இதனை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களுடைய பணிகளில் சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உங்கள் பகையை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய உன்னதமான திட்டமிடல் தேவை. பண வரவிற்கான சாத்தியம் இல்லை. நிதி நிலைமை நன்றாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முற்போக்கான நாளாக அமைய நீங்கள் தொடர்ந்து முயற்சி எடுக்க வேண்டும். கவலைகளை விட்டொழித்து நம்பிக்கையுடன் இருங்கள். செய்கின்ற பணியில் நல்ல பலன்கள் காணலாம். உங்கள் சக பணியாளர்களுடன் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. நட்பான அணுகுமுறை மூலம் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சி அடைவீங்க. இது அவருடனான புரிந்துணர்வை அதிகரிக்க உதவும். உங்கள் துணையிடத்தில் பிரச்சனைகளை சமாளிக்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களின் பணத்தை கொண்டு நலமாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. நீண்ட கால நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.